வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
CA தேர்வு முடிவுகள் வெளியீடு. ஜனவரி மாதம் நடைபெற்ற CA அடிப்படை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. தேர்வில் 21.52 விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 1,10,887 மாணவர்கள் பங்கேற்ற நிலையில் 23,861 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசு சட்ட கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க அவகாசம் நீட்டிப்பு. அரசு சட்ட கல்லூரி தேர்விற்கு விண்ணப்பிக்க அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.tntrb.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு சட்டக் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் மற்றும் இணை பேராசிரியர் போட்டித் தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி மார்ச் 18 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. இந்திய மாணவர்களால் பொருளாதார வளர்ச்சி: குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. 2024-25 பார்வையாளர்கள் மாநாட்டை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று தொடங்கி வைத்தார். அதில் பேசிய அவர், இந்திய மாணவர்கள் பலர் உலகின் முன்னணி கல்வி மையங்களை வளப்படுத்தியுள்ளதாகவும், இதனால் பல நாடுகள் வளர்ச்சியடைந்த பொருளாதார நிலையை எட்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்களுடைய திறமையை நமது நாட்டிலும் பயன்படுத்த முயற்சிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். உணவக மேலாண்மை படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்பு. இளநிலை உணவக மேலாண்மை படிப்புகளுக்கான ஒருங்கிணைந்த நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் மார்ச் 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இணைய வழியில் எம்பிஏ பட்டப்படிப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு புதிதாக இணையவழி எம்பிஏ படிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பிசினஸ் அனலிட்டிக்ஸ், பொது மேலாண்மை ஆகிய இரண்டு பாடப்பிரிவுகளில் ஆங்கில வழியில் இந்த எம்பிஏ படிப்பு வழங்குகிறது. மேலும் விவரங்களுக்கு www.onlinecde.annauniversity.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.